ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா Chennai K K Nagar Ponnambalam colony Kamarajar தெருவில் இருக்கிற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த முருகன் கோவில்ல ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை விபூதி அலங்காரத்துல முருகர் அவ்வளோ அழகா காட்சி அளிக்கிறாருங்க. எல்லா செவ்வாய்க்கிழமையும் கூட்டம் அதிகமா தான் இருக்குது. காலையில பத்து மணி தான் ஆகுது பாருங்க, எவ்வளோ லைன் நிக்குது. எவ்வளோ நேரம் ஆக போகுதோ அப்படின்னு நினைச்சோம். பட் லைன் கட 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 கடன்னு போயிடுச்சு. எவ்வளோ நேரம் காத்திருந்தாலும் கோவிலுக்குள்ள என்ட்ரி ஆகும் போதே அந்த முருகர் முகத்தை பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும் பாருங்க. இதுக்காக எவ்வளோ நேரம் வேணாலும் காத்திருக்கலாம் அப்படின்னு தோணுங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கிறாரு முருகர். இந்த கோவில்ல சாய்பாபா, காந்திமதி அம்பாள் சமேத நெல்லையப்பர் சுவாமி, அபிராமி, சரஸ்வதி, சண்டிகேஸ்வரர், ஆஞ்சநேயர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, பைரவர், நவகிரகங்கள், மணிகண்டன், அப்பப்பா இப்படி எல்லா தெய்வங்களும் இருக்குதுங்க. நீங்க கே கே நகர் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.